திரியம்பகம் மஜாமகே சுகந்திம் புஷ்டிவர்தனம் ஊர்வாருகமிவ வந்தனாம் மிருத்யோர்முக்ஷி யமாமிருதாத். எல்லாம் வல்ல இறைவனுக்கு நமஸ்காரங்கள். இந்த வீடியோவில் October மாதம் ராசி பலன் தான் நாம் இப்போ பார்க்க போகிறோம். பொதுவாக வந்து ராசி பலன் சொல்கிறது வந்துட்டு அந்த ஒரு முழு மாதத்தை நம்ம வந்து பொத்தம்பதுவாக சொல்லாமல் இரண்டு பாகங்களாக பிரித்து முதல் 15-20 நாளைக்கு எப்படி நடக்கும், அடுத்த 10 நாள் 15 நாளைக்கு எவ்வளோ எப்படி நடக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு பலன்களை தான் இப்போ நம்ம இந்த வீடியோ வடிவமைச்சிருக்கோம். ரொம்ப நாள் கழித்து நம்ம சேனலில் வந்து நம்ம வீடியோ போடுறோம். நிறைய பேர் வந்து கேட்டுகிட்டே இருக்கீங்க, கிரிக்கெட் ப்ரெடிக்ஷன்ஸ் மட்டும் போட்டுட்ருக்கீங்களே, ராசி பலன் எப்போ போடுவீங்க, எங்களுக்கு உங்களுடைய ப்ரெடிக்ஷன்ஸ்லாம் தேவைப்படுது அப்படிங்கிற மாதிரி கேட்டிருந்தீங்க. இனிமேல் நம்ம சேனலில் தொடர்ந்து வீடியோஸ் வரும். ஸோ எல்லோரும் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ரொம்ப ஒரு 6-7 மாதம் கழித்து நம்ம சேனலில் வீடியோ போடுறோம். ஸோ தொடர்ந்து உங்களுடைய ஆதரவை கொடுத்துட்டு வாங்க. அப்போ தான் நம்ம வந்து மேன்மேலும் எங்களுக்கு வந்து நல்லா உத்வேகமாக இருக்கும். துலா ராசிக்கு உண்டான October மாத ராசி பலன் தான் பார்க்க போகிறோம். பொதுவாக உங்களுடைய ராசிக்கு அதிபதியான சுக்கிர பகவான் வந்து இந்த மாதம் வந்து தொடக்கத்தில் ஒரு ஆரம்பத்தில் ஒரு 20 நாளைக்கு வந்து உங்களுடைய ராசியிலேயே ஆட்சியாக இருக்கார். இது ஒரு அற்புதமான ஒரு விஷயம். ஏன்னா நீங்கள் என்ன ஒரு விஷயம் எடுத்துக்கிட்டாலும் உங்களுக்கு அதுக்கு உறுதுணையாக இருக்கக்கூடிய ராசிநாதனே ராசியில் ஸ்ட்ராங்காக இருக்கார். அப்படிங்கிறதுனால நீங்கள் எடுத்த முயற்சிகள் எல்லாமே வெற்றி அடையும் அப்படிங்கிறதுல சொல்லலாம். உங்களுடைய சிந்தனை செயல் எல்லாமே வந்து உங்களுடைய வாழ்க்கையை உங்களை அடுத்த கட்டத்துக்கு எடுத்து போகிறதுக்கான எல்லா முயற்சிகளும் செய்வீர்கள். அந்த செய்கிற சிந்தனைகளும் வெற்றி அடைவீர்கள் அப்படிங்கிறத சொல்லலாம். உங்களுக்கு எந்த விதமான பிரச்சனைகளும் தங்குதடையும் இல்லாமல் இருக்கிறதுக்கு சுக்கிர பகவானால் முடிஞ்ச எல்லா விஷயத்தையும் அவர் பண்ணுவார். ஓகேவா? அடுத்ததாக சூரிய பகவான் வந்து உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடத்துல இருக்கார். இதனால் உங்களுடைய விஷயத்தில் தந்தை நிறையா செலவு பண்ணுறதா இருக்கட்டும், இல்லை நீங்கள் தந்தைக்கு நிறைய செலவு பண்ணுறதா இருக்கட்டும், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ஏற்படும். வெளிநாட்டில் இருப்பீங்க, அது மூலியமாக வந்து வீட்டை பார்க்காம இருக்கிறதா இருக்கட்டும், இந்த உங்களுக்கும் வெளிநாட்டில் நீங்கள் இருக்கிறனால உங்களுக்கும் உங்களுடைய உறவினர்கள் பிரிகிற அந்த ஒரு லாங் டிஸ்டன்ஸ், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கும் அப்படிங்கிறத சொல்லலாம். ரொம்ப நாளாக வெளிநாடு ட்ரை பண்ணிகிட்டு இருக்கீங்கன்னா வெளிநாடு வாய்ப்புகள் இந்த மாதம் வந்து உங்களுக்கு கைகூடும் அப்படிங்கிறத சொல்லலாம். சிறுதூர பிரயாணங்கள், சாரி பெருதூர பிரயாணங்கள்லாம் போவீங்க. இங்கேருந்து வேறு மாநிலத்துக்கு போகிறதுக்கான வாய்ப்புகள், இந்த மாதிரிலாம் வந்து ட்ராவல் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அரசாங்கத்தினால கிடைக்க வேண்டிய லாபங்கள் எல்லாமே வந்து கொஞ்சம் தாமதப்படும் அப்படிங்கிறத சொல்லலாம். இப்போ ஏதாவது நீங்கள் கவர்மெண்ட் அஃபீஷியல்கிட்ட சைன் ஏதாவது வாங்கணும் அப்படின்னா அது கொஞ்சம் லேட் ஆகும். கவர்மெண்ட் கிட்டேருந்து என்ன நீங்கள் ட்ரை பண்ணாலும் கொஞ்சம் லேட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது இந்த மாதம். இது போக உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடத்துல புத பகவானும் இருக்கார் அப்படிங்கிறதுனால அவ்வப்போது நீங்கள் சிந்தனை வந்து கொஞ்சம் தவறுதலாக செய்கிறதுக்கான வாய்ப்புகளோ, இல்லை நம்ம வந்து யோசித்தது தப்போ அப்படின்னு நீங்கள் நினைக்கிற அளவுக்கு சில சூழ்நிலைகள் நடக்கலாம்.
பேங்க்லேருந்து ஏதாவது கடன் எதிர்பார்க்குறீங்க அப்படின்னா இந்த மாதம் வந்து கொஞ்சம் தாமதமாகறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதுபோக நீங்கள் வந்து பள்ளி பருவத்தில் இருக்கக்கூடிய மாணவர்கள் கூடுதல் எச்சரிக்கையாக முயற்சிகள் அதிகமாக போட்டு அதுக்கப்புறமா ஒரு எக்ஸாம் எழுதுறது பரவாயில்ல. ரொம்ப கவனக்குறைவில் இல்லை ஓவர் கான்ஃபிடென்ஸில் இருந்தீங்க அப்படின்னா அது உங்களுக்கு பேக் ஃபயர் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால் வந்து ரொம்ப துணிச்சலாக இல்லாமல் கவனமாக இருக்கணும். நம்ம வந்து என்ன படிச்சிருக்கோம் அப்படிங்கிறத தெரிஞ்சு நம்ம என்ன படிச்சிருக்கோமோ எதுக்கு எழுதுனா மார்க் வருமோ அது மாதிரி எழுதி கவனமாக படிக்கணும். இதுதான் வந்து பள்ளி பருவத்தில் இருக்கக்கூடிய மாணவர்களுக்கு நான் சொல்கிறது. அடுத்ததாக உங்களுடைய ராசிக்கு செவ்வாய் பகவான் வந்து 9ஆம் இடத்துல இருக்கார். பொதுவாக 9ஆம் இடத்துல செவ்வாய் பகவான் இருந்தால் பிரயாணங்கள் போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்குது. 9ஆம் இடத்துல வந்து தந்தையை குறிக்கக்கூடிய இடம், அதில் வந்து செவ்வாய் பகவான் இருக்கனால அவ்வப்போது செவ்வாய் வந்து ஒரு கோபத்தை வந்து குறிக்கக்கூடிய ஒரு கிரகம். உங்களுக்கும் உங்கள் அப்பாவுக்கும் ஏதாவது ஒரு சின்ன பிரச்சனை தான் இருக்கும். ஆனால் அப்பா நிறைய கோவப்படுவார். அது மூலிமா உங்களுக்கு ஒரு மனஸ்தாபங்கள் வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால் நீங்கள் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி போகிறது பரவாயில்ல. அப்பாவுக்கு ரத்தம் நிறையா கொதிச்சு ரத்த கொதிப்புகள் இல்லைனா வந்து ரத்த சம்மந்தமான பிரச்சனைகள் வருவதற்கான வாய்ப்பு இருக்கும். அதனால் நீங்கள் கொஞ்சம் அதை கவனமாக பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா நிறைய பிரச்சனை இதுலேருந்து நம்ம விடுபட்டு கொள்ளலாம். வண்டி வாகனங்களில் போகும்போதும் கவனமாக போகணும். விபத்துகள் எதுவும் இருக்கக்கூடாது அப்படின்னா ரொம்ப மெதுவாகவும் கவனமாகவும் வண்டி ஓட்டினீங்க அப்படின்னா ரொம்ப பெரிய பிரச்சனையிலேருந்து நம்ம தப்பிச்சுக்கலாம். அடுத்ததாக உங்களுடைய ராசியில் வந்து சுக்கிர பகவான் இருந்தார். அதை பற்றி நான் சொல்லிட்டேன். குடும்பத்தில் மகிழ்ச்சிகரமான சூழ்நிலை இருக்கும். குழந்தைங்களால் அட்வான்டேஜஸ் இருக்கும். ரொம்ப நாளாக கல்யாணம் ஆகாமல் இருந்தவங்களுக்கு கல்யாணம் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். குழந்தை இல்லாதவங்களுக்கு வந்து குழந்தை இந்த செயற்கை கருத்தரிப்பு மூலியமாக ட்ரை பண்ணீங்க அப்படின்னா அது வந்து உங்களுக்கு நிறைய பாசிட்டிவான ஒரு விஷயத்தை ஏற்படுத்தும். அடுத்ததாக உங்களுடைய ராசிக்கு 5ஆம் இடத்துல சனி பகவான். பொதுவாக உங்களுடைய ராசியில் வந்து ரொம்பவே ஒரு யோக கிரகம் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய இந்த சனி பகவான் வந்து 5ஆம் இடத்துல இருக்கிறது வந்து அதுவும் ஆட்சியாக இருக்கார். ரொம்பவே ஒரு பாசிட்டிவான ஒரு விஷயம். நீங்கள் எந்த ஒரு விஷயம் செய்தாலும் எளிதில் புகழ் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். ரொம்ப நாளாக குழந்தை இல்லைன்னு சொல்கிறவங்களுக்கு குழந்தை கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். என்ன கொஞ்சம் தாமதப்படும், இருந்தாலும் செயற்கை கருத்தரிப்பு இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ட்ரை பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு கண்டிப்பாக குழந்தை கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். இந்த மாதிரி சனி பகவானுடைய இந்த ஒரு தாமதமான செயல்கள் வந்து உங்களுக்கு சீக்கிரமாக நடக்கணும் அப்படின்னா நீங்கள் அவங்க அருகாமையில் இருக்கக்கூடிய சிவன் கோயிலில் இருக்க சனி பகவானுக்கு வந்து சனிக்கிழமை சனிக்கிழமை விரதம் இருந்து 2 நெல் விளக்கு எள்ளு விளக்கு ஏற்றிட்டு வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து உங்களுக்கு எல்லாமே பாசிட்டிவாக நடக்கும் அப்படிங்கிறத சொல்லலாம். முடிஞ்சால் திருநள்ளாருக்கு குடும்பத்தோட ஒரு தடவை போயிட்டு வந்துடுங்க. அதுவுமே நான் சொன்ன இந்த நல்லெண்ணெய் அபிஷேகம்லாம் பண்ணிட்டு வந்தீங்கன்னா கோடி புண்ணியம். சனி பகவான் வந்து அவ்வளோ குளிர்ந்து போயிடுவார். அதனால் அந்த மாதிரி விஷயங்கள்லாம் நீங்கள் பண்ணீங்கன்னா ரொம்ப பாசிட்டிவாக இருக்கும் அப்படிங்கிறதுல எந்த விதமான சந்தேகமும் இல்லை. அடுத்ததாக ராகு பகவான் 6ஆம் இடத்துல இருக்கார். 6ஆம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு பகவான் உங்களுக்கு கடன் ஏதாவது வேணும்னா உடனே ஏற்படுத்தி கொடுப்பார். நோய்களையும் சில டைம் உடனே ஏற்படுத்திடுவார். அதனால் வந்து உடலில் கூடுதல் எச்சரிக்கையும் கவனமும் இருக்கணும். அடுத்தவங்கள்ட்ட பேசும்போது கவனமாக பேசணும். தேவையில்லாமல் சண்டை சச்சரவுகள்லாம் வருவதற்கான வாய்ப்புகள் இந்த 6ஆம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு பகவான் கொண்டு வந்து கொடுத்துருவார். விவகாரத்தை கொண்டு வந்து கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். இதெல்லாம் வந்து வருட கிரகம். இப்போ குரு, சனி, ராகு, கேதுலாம் வருடத்துக்கு வந்து அதாவது ஒரு வருஷம், 1.5 வருஷம், 2.5 வருஷம்னு மாறக்கூடிய கிரகங்கள். அதனால் நான் சொல்கிற பலன்கள்லாம் இந்த கிரகம் சார்ந்த பலன்கள் உங்களுக்கு ஏற்கனவே நடந்துட்டு தான் இருக்கும். ராகு பகவானால் இந்த மாதிரி நான் சொன்ன பிரச்சனைகள் வருவதற்கான வாய்ப்புகள் இருந்திருக்கும். இனிமேல் வரும், கொஞ்சம் எச்சரிக்கையாக இருந்துக்கோங்க. கேது பகவான் 12ஆம் இடத்துல இருக்கார். பொதுவாக 12ஆம் இடத்துல கேது பகவான் இருந்தால் அடுத்த ஜென்மமே இல்லை அப்படிங்கிற அளவுக்கு ஜோதிடத்தில் உங்களுடைய பர்சனல் ஜாதகத்தில் பார்த்தா சொல்லுவாங்க. அந்த மாதிரி 12ஆம் இடத்துல இருக்கக்கூடிய கேது பகவானால் நிறைய இன்னல்களை சந்திக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும் அப்படிங்கிறத சொல்லலாம். என்னடா இது, என்ன லைஃப் இது அப்படின்னு யோசிக்கிற அளவுக்கு சில சூழ்நிலைகள் ஏற்படும். அதிலிருந்து நீங்கள் உங்களை தற்காத்து கொள்ளணும் அப்படின்னா சமயோஜிதமாக யோசித்து என்ன தான் நம்ம பண்ணணும், என்ன பிரச்சனை, எங்கே பிரச்சனை அப்படின்னு சொல்லி ஆராய்ஞ்சு அந்த பிரச்சனைக்கு உண்டான தீர்வை ஏற்படுத்தணும். அது உங்கள் ஜாதகத்தை பார்த்தா தான் நம்மளால் கரெக்டாக தீர்வை சொல்ல முடியும். அதனால் ஸ்க்ரீனில் தெரியிற அந்த நம்பருக்கு கால் பண்ணி நீங்கள் கன்சல்டேஷன் வாங்கிக்கலாம். உங்களுடைய ராசிக்கு அடுத்த நான் சொன்ன இப்போ எல்லாமே வந்து மாதாந்திர கிரகங்களை வச்சு சொன்ன பலன்கள் எல்லாம் ஃபஸ்ட்டு ஒரு 10 நாளைக்கு 20 நாளைக்கு நடக்கும். அடுத்த கடைசி 10 நாளைக்கு வந்துட்டு உங்களுடைய ராசிக்கே சூரிய பகவானும் வந்துடுவார், புத பகவானும் வந்துடுவார். உங்களுடைய ராசிக்கு 2ஆம் இடத்துல சுக்கிர பகவான் போயிடுவாங்க. இதனால வந்து ஒரு உங்களுடைய சிந்தனை எல்லாமே ஒரு ஹையர் லெவலில் சிந்தனையாக இருக்கும். கவர்மெண்ட் எப்படி ரீச் பண்ணலாம், கவர்மெண்ட் கிட்டேருந்து நம்மளுக்கு எப்படி லாபம் வாங்கலாம், புதுசாக ஏதாவது கம்பெனி ஆரம்பிக்கலாமா, இந்த மாதிரி சூழ்நிலைகள்லாம் வந்து நிறைய ஏற்படும். 2ஆம் இடத்துல சுக்கிர பகவான் இருக்கிறது வந்து குடும்பத்தில் மகிழ்ச்சிகரமான சூழ்நிலை ஏற்படும் அப்படிங்கிறத சொல்லலாம். பண வரவு நிறைய வரும் அப்படிங்கிறதெல்லாம் எந்த விதமான சந்தேகம் இல்லாமல் சொல்லலாம். பெண் தோழிகள்னால நிறைய ஆதாயங்கள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். பெண்கள்னாலேயே, அதாவது மனைவி, அம்மா, அத்தை இவங்கனாலேயே வந்து லாபங்கள் நிறைய கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் கடைசி 10 நாளில் வந்து இந்த மாதத்தோட கடைசி 10 நாளில் இருக்கும் அப்படிங்கிறத எந்த விதமான சந்தேகமும் இல்லை. இந்த மாதம் உங்களுக்கு ஒரு இனிய மாதமாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்தித்து இந்த வீடியோவை நான் வந்து நிறைவு செய்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். அதாவது கருத்து தெரிவிக்கணும் அப்படின்னா கீழே கமெண்ட் செக்ஷனில் கருத்து தெரிவிங்க. மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் இன்னொரு ஒரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஜோதிடர் Baskarayogesh. நன்றி, வணக்கம்.